அங்க வந்து நம்ம பேசிட்டு இருக்கும்போது நீங்க சொன்னீங்க, இங்க வந்து அர்த்தஜாம பூஜை வந்து ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு.
சிறப்பு.
பொதுவா எல்லா கோவில்லையும் இந்த அர்த்தஜாம பூஜை அப்படின்றது இருக்கும். ஸ்பெஷலா திருவேற்காடு கருமாரியம்மன் கோவில்ல அந்த அர்த்தஜாம பூஜைக்கு என்ன ஸ்பெஷல், என்ன சிறப்பு, மக்கள் போய் வழிபடுறதால அவங்களுக்கு என்ன நல்லதுகள்லாம் நடக்கும் மேம்?
போகாதவங்க இருக்கவே முடியாதுங்க. அந்த அம்மன் வந்து நிஜமாவே நம்மள்ட்ட பேசக்கூடிய ஒரு தெய்வம் தான் நம்ம சொல்லணும். நீங்க வந்து உங்களுக்கு எந்த தெய்வம் ரொம்ப பிடிக்குமோ, நான் இப்ப கருமாரின்னு என்ன சொல்ல, உங்களுக்கு மகாவிஷ்ணு பிடிக்கலாம், கிருஷ்ணர் பிடிக்கலாம், ராமர், யாரோ நீங்க வந்து இந்த தேவி கருமாரியம்மனினுடைய ஆலயத்தில் ஒரு பெரிய புராண கதை வந்து உண்டு. உங்களுக்கு நிறைய கதைகள் தெரிஞ்சிருக்கலாம். ஆனா இந்த முக்கியமான ரெண்டு கதைகளும் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. எப்பேற்பட்ட குடும்ப கஷ்டமாக இருந்தாலும் அந்த 9 வாரம் முடியறதுக்குள்ள அந்த அம்பாள் உங்களுக்கு நடத்தி கொடுத்துருவா. உங்க வீட்டு பூஜை ரூம்ல உட்காந்து நீங்க பேசினா கூட அந்த கருமாரி அம்மன் நிச்சயமா கேட்பா. உங்களுக்கான ஒரு நல்லதையும் அந்த அம்மா வந்து செய்யறதுக்கு வழிவகுக்கும். இது அறங்காவலர் அம்மா என்கிட்ட நான் கேட்டேன் அவங்கள்ட்ட, வெளியூர்ல இருக்கிறவங்க என்னம்மா பண்ணுவாங்க அப்படின்ட்டு. அப்ப அந்த அம்மா வந்து என்கிட்ட சொன்னாங்க.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பாரதி ஸ்ரீதர் மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், இன்னைக்கான டாபிக் இப்ப நம்ம ரீசெண்டா போயிட்டு வந்த கருமாரியம்மன் கோவில் பத்தி தான் மேம்.
திருவேற்காடு.
திருவேற்காடு கருமாரி. எனக்கு வந்து ரொம்ப வியப்பா இருந்தது அங்க இருக்கிற ஒவ்வொரு விஷயங்களை பார்க்கும் போதும். ரொம்ப நல்ல ஒரு ஆத்ம திருப்தி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது கிடைச்சது அப்படின்னு தான் சொல்லணும் அந்த இடத்துல.
ஆமா,
அங்க வந்து நம்ம பேசிட்டு இருக்கும் போது நீங்க சொன்னீங்க, இங்க வந்து அர்த்தஜாம பூஜை வந்து ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு.
சிறப்பு.
பொதுவா எல்லா கோவில்லையும் இந்த அர்த்தஜாம பூஜை அப்படின்றது இருக்கும். ஸ்பெஷலா திருவேற்காடு கருமாரியம்மன் கோவில்ல அந்த அர்த்தஜாம பூஜைக்கு என்ன ஸ்பெஷல், என்ன சிறப்பு, மக்கள் போய் வழிபடுறதால அவங்களுக்கு என்ன நல்லதுகள்லாம் நடக்கும் மேம்?
ஆன்மீகம் பரிகாரம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இந்த ஆன்மீக பரிகாரத்தில் வந்து திருவேற்காடு பதிவு போட்டு அதுக்கு நீங்கள் நிறைய பேர் எனக்கு ஃபோன் அட்டன் பண்ணி மாலையில் என் ஆஃபீஸில் என் செக்ரட்டரி சொன்னால் அக்கௌண்ட் நம்பர் கேட்டாங்க, நாங்களும் பைசா கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுடைய கான்ட்ரிபியூஷன், நீங்கள் கொடுத்த அந்த ரெஸ்பான்ஸு, அதாவது எவ்வளோ ஒரு ஆசையோடு நீங்கள் எல்லாரும் வந்து செய்கிறீங்க அப்படிங்கிறது ரொம்ப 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 நன்றி. இந்த நான் அதுக்கப்புறம் அந்த அக்கௌண்ட் நம்பர் டீட்டெயில்ஸையும் நான் அந்த பதிவு முடிஞ்ச உடனே அவளை போட சொல்கிறேன், ஸ்ரீவித்யாவை. ஸோ அந்த அக்கௌண்ட் டீட்டெயில்ஸையும் அவள் கொடுப்பேன். ஏன்னா சில பேர் யூடியூப்பில் கேட்டீங்க இது எப்படி நாங்கள் பண்ணணும் அப்படின்னு. அக்கௌண்ட் நம்பர் இருக்குது, இல்லைன்னா என் ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணுங்கள். உங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு அந்த கருமாரியம்மன் கோவிலோடைய பேங்க் டீட்டெயில்ஸ் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். உங்களால் என்ன முடிஞ்சதோ. ஏன்ட்ட வேற கேட்குறாங்க, எவ்வளோ மேடம் கொடுக்கட்டும், எவ்வளோ. இதெல்லாம் கோயிலுக்கு நீங்கள் கொடுக்கறதுங்க. நீங்கள் 10 ரூபாய் கொடுத்தாலும் அது கோவிலுக்கு தான். இல்லைன்னா கோவிலுக்கு போனீங்கன்னா அங்கே திருப்பணி உண்டியல்னே தனியாக வச்சுருக்காங்க, நீங்கள் திருப்பணி உண்டியலில் போடலாம்.
தேவி கருமாரி அம்மன் திருவேற்காடு, இதுக்கு வந்து போகாதவங்க இருக்கவே முடியாதுங்க. அந்த அம்மன் வந்து நிஜமாவே நம்மள்ட்ட பேசக்கூடிய ஒரு தெய்வம் தான் நம்ம சொல்லணும். நீங்க வந்து அதான் நல்லிமா அடிக்கடி சொல்லுவாங்க, அது அந்த அம்மா பேசும் பேசும் உண்மைங்க. எனக்கும் சரி, அந்த ட்ரஸ்டி இருந்தாங்களே வளர்மதி அம்மா, அறங்காவலர், அவங்களும் அந்த அந்த அம்மாவும் சரி, யாருமே ஒரு இது எல்லாமே நம்பிக்கை சார்ந்த ஒரு விஷயம்தான். நீங்க வந்து உங்களுக்கு எந்த தெய்வம் ரொம்ப பிடிக்குமோ, நான் இப்போ கருமாரின்னு என்ன சொல்ல, உங்களுக்கு மகாவிஷ்ணு பிடிக்கலாம், கிருஷ்ணர் பிடிக்கலாம், ராமர், யாரோ, நீங்க வந்து உங்களுடைய வீட்டு மெம்பர் மாதிரி நீங்க பேச ஆரம்பிங்களேன். உங்க கஷ்டத்தை போய் நீங்க சொல்றது, இல்லை உங்க சந்தோஷத்தை போய் நீங்க பகிர்ந்துக்கிறது, எதை நீங்க சொன்னாலுமே அதோடைய ரியாக்ஷன் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். இதுல நமக்கு நம்பிக்கை இருக்கணும். நம்பிக்கை இருக்கும் பொழுது வாழ்க்கையில உங்களுக்கும் கண்டிப்பா மிரக்கல்ஸ் நடக்கும். அந்த தெய்வம் உங்கள்கிட்ட பேசுறத நீங்களும் வந்து உணர்வீங்க. ஸோ நீங்களும் அந்த ஒரு நம்பிக்கையோட உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை நீங்க கண்டிப்பா பேசுங்க. ஸோ இப்போ திருவேற்காடு பத்தி அவ கேட்டா, இந்த திருவேற்காடு அம்மனுக்கு ஞாயிற்றுக்கிழமை ஏன் விசேஷம் வந்தது அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன புராண கதை இருக்கு. அதை ஃபர்ஸ்ட் நான் உங்களுக்கு சொல்றேன். தேவி கருமாரி அம்மன் என்ன பண்றாங்க, ஒரு நாடோடி வடிவம் எடுத்து சூரியன் கிட்ட போய், சூரிய பகவான்கிட்ட போயிட்டு எனக்கு வந்து எதிர்காலத்தை சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது ஒரு நாடோடி பெண் தானே, இவளுக்கு என்ன நம்ம எதிர்காலத்தை சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு சூரிய பகவான் அலட்சியப்படுத்திட்டாராம். தேவி கருமாரி அம்மன் டக்குன்னு மறைஞ்ச உடனே சூரியன் தன்னுடைய அந்த ஒளிர்கதிர்கள் எல்லாமே இழந்து ஒரு கருமை நிறம் கொண்டு அவர் வந்து அப்படியே இதானதுக்கப்புறம் அப்பதான் அவர் வந்து ரியலைஸ் பண்றாரு, ஐயோ வந்தது கருமாரி அம்மன், நம்ம தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவர் வந்து கருமாரி அம்மன்ட்ட போயிட்டு தேவிட்ட போயிட்டு மன்னிப்பு கேட்கிறார். நீங்க வந்து என்னை மன்னித்து அருள வேண்டும், எனக்கு நான் வந்து நீங்க தேவி கருமாரிங்கிறது எனக்கு தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு அம்பாள்கிட்ட போயிட்டு அவர் அழறார். அதுக்கப்புறம் அம்பாள் வந்து அவருக்கு அனுகிரகம் பண்றா. அப்போ உனக்கு என்ன வரம் வேணும் கேளு அப்படிங்கும் பொழுது அப்ப சூரிய பகவான் கேட்கிறார், ஞாயிற்றுக்கிழமையான என்னுடைய நாளை உங்களுக்கு அது ஒரு சிறப்பான நாளாக இருக்கணும். ஸோ ஞாயிற்றுக்கிழமையில யார் வந்து திருவேற்காடு அம்மனை தொழுகிறார்களோ அவங்க கேட்ட வரத்தை நீங்க கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சூரிய பகவானும் கேட்க, திருவேற்காடுல இருக்கக்கூடிய கருமாரி அம்மனும் சூரியனுக்கு வந்து வரமளித்ததாக ஒரு புராண கதை உண்டு. அதனாலதான் திருவேற்காடுல வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து ரொம்ப விசேஷமாக அங்கே கொண்டாடப்படுகிறது. திருவேற்காடு அம்மனுக்கு ஞாயிற்றுக்கிழமை வந்து உகந்தது அப்படிங்கிறதும் இந்த ஒரு சின்ன கதை வந்து சொல்லுவாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இங்க பெருமாள் வந்து தங்கினது. ஸோ திருவேற்காட்டு அம்மனுக்கு வந்து பொதுவாக இப்போ மகாவிஷ்ணு தானே சகோதரன்.
அப்போ அவர் வந்து தன் தமக்கை தங்கையை பார்க்கறதுக்காக மகாவிஷ்ணு வந்து வரார். மகாவிஷ்ணு வந்து கருமாரி அம்மனை வந்து தன்னுடைய சகோதரியை பார்க்க வரும்போது கருமாரி அம்மன் வந்து சகோதரனுக்கு ஒரு ரெக்வஸ்ட் வைக்கிறாங்க. நீங்கள் வந்து இங்கே தங்கி நவகிரக தோஷங்களை இங்கே வந்து உன்னை வணங்குபவர்களுக்கு நவகிரக தோஷங்களை நீங்கள் நீக்குமாறு தேவி கருமாரி அம்மன் வந்து திருமால்கிட்ட வந்து கேட்க, திருமாலும் என்ன பண்ணுறாரு அந்த இடத்துல வந்து திருமாலும் என்ன பண்ணுறாரு, தேவி கருமாரி அம்மன் சொன்னதற்கு ஏற்றாற் போல தெற்கு முகமாக அவர் வந்து நிற்கிறாரு. ஸோ தெற்கு முகமாக நிற்கக்கூடிய அங்கே பெருமாளை வந்து தரிசனம் செய்பவர்களுக்கு நவகிரக தோஷங்கள் அங்கே வந்து விலகும் அப்படிங்கிறதும் இந்த திருமால் அங்கே வந்து நின்றதுக்கு இது ஒரு காரணமாக சொல்லப்படுகிறது. அப்போ பெருமாள் வந்து திருமால் வந்து அங்கே தேவி கருமாரி அம்மன்ட்ட வந்து நிற்க, கருமாரி அம்மனும் அவரை அங்கே தெற்கு முகமாக நின்று நவகிரக தோஷங்களை நீக்குமாறு கேட்கும் பொழுது இதை யார் பார்க்குறாங்கன்னா வேதவியாசர் பார்க்குறாரு. வேதவியாசருக்கும் இந்த காட்சியை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறார். ஸோ இப்படியாக இந்த தேவி கருமாரி அம்மனினுடைய ஆலயத்தில் ஒரு பெரிய புராண கதை வந்து உண்டு. உங்களுக்கு நிறைய கதைகள் தெரிஞ்சிருக்கலாம், ஆனால் இந்த முக்கியமான ரெண்டு கதைகளும் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. அப்படிப்பட்ட ஒரு அருமையான க்ஷேத்திரம் வந்து திருவேற்காடு. இந்த ஆலயத்துல சங்கு அபிஷேகம் இருக்கு, சுவாமிக்கு அம்பாளுக்கு வந்து நிறைய பூஜைகள், நிறைய உச்சிக்கால பூஜை இருக்கு, காலையில அபிஷேகம் இருக்கு. இது எல்லாமே இருந்தாலும் கூட இங்க ரொம்ப சிறப்பானது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அர்த்தஜாம பூஜை தான். இந்த அர்த்தஜாம பூஜைங்கிறது இரவு 9 மணிக்கு அங்க நடக்கும். ஸோ இது வந்து 9 வாரங்கள், வெள்ளிக்கிழமை தோறும் 9 வாரங்கள். நீங்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் 9 வாரம் போய் அந்த அர்த்தஜாம பூஜையில உட்காந்துடணும். எப்பேற்பட்ட குடும்ப கஷ்டமாக இருந்தாலும் அந்த 9 வாரம் முடியறதுக்குள்ள அந்த அம்பாள் உங்களுக்கு நடத்தி கொடுத்துருவா. ஸோ நீங்கள் அங்கே பன்னீர் வாங்கி கொண்டு போய் கொடுக்கலாம். அந்த அர்த்தஜாம பூஜையில் மிளகு சாதம் வந்து கொடுப்பாங்க. ஸோ அதுவும் ரொம்ப விசேஷம். நீங்கள் ஒரு வாரம் போய் உட்காந்து உங்கள் அது எப்படி நடக்குது அந்த அர்த்தஜாம பூஜை அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். உங்கள் அனுபவம் வந்து நீங்கள் பார்க்கும்பொழுது தான் தெரியும். 9 வாரம் தொடர்ந்து போகும்பொழுது உங்களுக்கு ஒரு தனி அனுபவம் கிடைக்கும், ஒரு தனி அலாதி சந்தோஷம் நமக்கு இருக்கும். எனக்கு தெரிஞ்சு நம்ம சினிமா துறையிலேயே வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய பிரபலங்கள் பெரிய பிரச்சனையில இருந்தெல்லாம் வெளியில வந்திருக்காங்க. ஸோ நமக்கு அவ்வளோ நம்ம பிரபலம் இல்லை நமக்கு, ஆனாலும் வீட்டில் வந்து பிரச்சனைகள் அப்படிங்கிறது குடும்ப பிரச்சனை, மற்ற பிரச்சனை எத்தனையோ இருக்குது இல்லையா? ஸோ 9 வாரம் வெள்ளிக்கிழமை தோறும் இந்த அர்த்தஜாம பூஜையில் நீங்களும் போய் உட்காந்துக்கோங்க. அம்பாள்கிட்ட உங்களுடைய கஷ்டத்தை முறையிடுங்க. உங்கள் கஷ்டங்கள் எல்லாம் 9 வாரத்துக்குள்ளே தீரும். இப்போ அறங்காவலர் அம்மா என்கிட்ட சொன்னாங்க, அம்மா மேடம் வெளியூர்ல எல்லாம் இருக்காங்க, அவங்கெல்லாம் வந்து கலந்துக்க முடியாது. ஸோ அவங்களுக்கெல்லாம் எப்படி அம்பாள் வந்து என்ன பண்ணணும் அவங்க அப்படின்னு நான் கேட்டேன். அவங்க வீட்லேயே அந்த இரவு 9 மணிக்கு அந்த அர்த்தஜாம பூஜை கோயிலில் நடக்குது இல்லைங்களா, அப்போ உங்கள் வீட்லேயே அந்த 9 மணின்னா 9 மணிக்கு கருமாரி அம்மனே எனக்காக அப்படிங்கிற மாதிரி உங்கள் மனசில் என்ன இருக்கோ அந்த கருமாரி கிட்ட நீங்கள் வந்து மனசை விட்டு சொல்லுங்க. உங்கள் வீட்டு பூஜை ரூமில் உட்காந்து நீங்கள் பேசினா கூட அந்த கருமாரி அம்மன் நிச்சயமாக கேட்பா. உங்களுக்கான ஒரு நல்லதையும் அந்த அம்மா வந்து செய்யறதுக்கு வழிவகுக்கும். இது அறங்காவலர் அம்மா என்கிட்ட நான் கேட்டேன் அவங்கள்ட்ட, வெளியூர்ல இருக்கிறவங்க என்னம்மா பண்ணுவாங்க அப்படின்ட்டு. அப்போ அந்த அம்மா வந்து என்கிட்ட சொன்னாங்க, எங்கே இருந்தாலும் அந்த 9 மணிக்கு அவங்கள வந்து வீட்லேயே உட்காந்து கூட நீங்கள் பண்ண சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி நிறைய அற்புதமான தகவல்கள் வரக்கூடிய நம்ம டேஸில் நம்ம ஆன்மீக பரிகாரத்தில் நம்ம தெரிவிக்கலாம்.
Super ma'am. நீங்க வெளி மாநிலம் வெளிநாட்டுல உள்ளவங்களுக்கு கூட ஒரு அழகான இன்ஃபர்மேஷனா கொடுத்துட்டீங்க மேம்.
கண்டிப்பாக நான் வந்து அந்த நம்ம அந்த கோவிலினுடைய வெளிப்புறத்துல புத்து ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதற்குமே திருப்பணி செய்யணும்.
அற்புதமான தகவல்.
இன்னும் அது வரைக்கும் டோனர் யாரும் கிடைக்கல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ இந்த பதிவு பார்க்குறவங்க அந்த புத்து கட்டுறதுக்கும் கோவிலுக்கு வந்து நீங்கள் எல்லாம் ஹெல்ப் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லது. அதை பற்றின பதிவு நான் தனியாக ஒரு பதிவாகவே போடுறேன்.
ரொம்ப ரொம்ப சிறப்பான தகவலா கொடுத்தீங்க மேம். ஏன்னா நான் அந்த கோவிலுக்கு வந்தேன், பிரகாரத்தெல்லாம் பார்த்தேன். பட் ஒரே நாள்ல நம்மளால நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க முடியாது இல்லையா?
என்ன ஆமாம்,
சோ ஏற்கனவே போயிருந்தாலும் இந்த மாதிரியான ஸ்டோரிலாம் நீங்க சொல்லும் போது அதை கேட்கறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு மேம். நிச்சயமா அர்த்தஜாம பூஜையில பொதுமக்களாகிய எல்லாருமே போய் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் தொடர்ந்து கலந்துக்கணும் அப்படின்றத கேட்டுக்கிறேன். ரொம்ப ஒரு அற்புதமான தகவல் மேம். நன்றி.
நன்றிம்மா.